ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் முன்னாள் முதல்வரும் மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான மெஹபூபா முஃப்தி சென்ற கார் விபத்துக்குள்ளான சம்பவம் அம்மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஆனந்த்நாக் மாவட்டத்தின் கனாபால் பகுதியில் நிகழ்ந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக முன்னாள் முதல்வரும் மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான மெஹபூபா காரில் சென்றார். அப்போது கனாபால் செல்லும் வழியில் சங்கம் பகுதியில் பொதுமக்களின் வாகனத்தோடு முஃப்தியின் கார் திடீரென மோதி விபத்துக்குள்ளானது. எனினும் அதிர்ஷ்டவசமாக மெஹபூபா காயம் ஏதுமின்றி உயிர் தப்பினார். இவரது பாதுகாவலருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. மற்றும் காரில் பயணித்த மெஹபூபா கனாபால் நகரை அடைந்து தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மெஹபூபா பாதுகாப்பாக இருப்பதை அவரது மகளும் கட்சியின் ஊடக ஆலோசகருமான இல்திஜா முஃப்தி உறுதி செய்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக தேசிய மாநாட்டு கட்சியின் துணைத் தலைவர் ஓமர் அப்துல்லா வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சாலை விபத்தில் மெஹபூபா முஃப்தி காயமின்றி உயிர் தப்பினார் என்பதை அறிந்து பெரும் நிம்மதியடைந்தேன். விபத்துக்கான காரணம் குறித்து அரசு உரிய விசாரணை நடத்தி அவரது பாதுகாப்பில் உள்ள குளறுபடிகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.